வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழீழம், தமிழ் மக்கள் தமிழ் இனத்திற்காக தோள் கொடுக்க துணை நிற்க நிறைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இருக்கிறோம். அது உண்மைதானே? எங்க எங்களுக்கு என்ன தேவை? எங்கட தமிழீழத்தில் தமிழ் மக்கள் இந்த ஐரோப்பாலையும் வளர்ச்சி அடைஞ்ச நாளிலும் இருக்கிற போல உணவு, உணவு உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு அப்படியே சுதந்திரமாக வாழணும். தமிழீழம் என்ற ஒரு தமிழீழம் என்று சொல்லி இப்போ கிடைக்காட்டிக்கும் தமிழீழ வரைபடம் இருக்கணும். இதுதானே. இதுக்கு வந்து நிறைய டிக்டாக் நேயர்கள் இருக்கணும். உங்களுக்கான பதிவை தான் இதை சொல்கிறேன். இதைத்தான் நான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். இதை எப்படி மாற்றணும் என்று சொன்னால், ஆயுத போராட்டம் ஆயுதத்தை மௌனிக்கிறோம் என்று தோத்துட்டுது. தோத்தன்னா மௌனிக்கிறோம் என்று சொல்லியாச்சு, அவ்வளோத்தோட முடிஞ்சுது. இப்போ அரசியல் வந்து ஜனநாயக உலகம். அந்த ஜனநாயக முறைப்படியே நாங்கள் போவோம். நூற்றுக்கு நூறு வீதம் வெற்றியான வழியை நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் சரியென்று பட்டால் இதை வந்து இவ்வளோ மக்கள் வந்து மேய்ப்பன் இல்லாத சிதறிய ஆடுகள் என்று சொன்னால் மேய்ப்பன் தலைமைப்படம் இல்லாமல் நாங்கள் சும்மா புள்ளிக்கொடி அங்கே இங்கன்னு சொல்லி வச்சுக்கொண்டு ஒரு சரியான பாதையை நோக்கி போவே இல்லை. சரியான பாதை வந்து நான் இப்போ சொல்கிறது வந்து சரின்னு தென்பட்டால் செயல்படுங்க, அவ்வளவுதான். என்னென்று சொன்னால் பெண்களால் முடியும் என்று நான் சொல்லிக்கொண்டே வருவேன். பெண்களால் முடியும் என்று சொன்னால் பெண்கள் வந்து ஒன்றுபட இயல்பாக இருக்கும், மற்றது ஈஸியாக இருக்கும். பெண்கள் ஒன்றுபட ஈஸியாக இருக்கும். மற்றது குழந்தைய பெண்கள் பெற்றெடுக்கிறபடியால் அரசியலை வந்து பெண்கள் வந்து தீர் கட்டாயம் பெண்கள் வந்து ஒற்றுமைப்படுவினம். என்ன குழந்தைய வந்து பெற்றெடுத்து குழந்தைக்கு உணவு, உடை, உறையுள், இருப்பிடம், கல்வி, மருத்துவம் எல்லாம் அந்த தாய் கொடுக்கணும். தாய் இருக்கலாம், விட்டுட்டு போகலாம். தாய் கொடுக்கணும் மட்டும் சொன்னால் கட்டாயம் பெண்கள் வந்து ஒன்றுபட்டு தான் தீரணும். அல்லது யாரும் வந்து அல்லது அவைகள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக போயிடும். அப்போ பெண்கள் வந்து இந்த நீங்கள் அந்த தமிழ் ஈழத்தில் பற்றா இருக்கிற நேர்களுக்கு தான் இந்த பதிவை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் சின்ன நெருப்பு பெருசாக பத்தும். இப்போ யாழ் மாவட்டத்தை என்ன பொறுத்தவரை யாழ் மாவட்டத்தை வந்து இதை நீங்கள் கேட்டால் ஒரு மூணு மாதத்துக்கு யாழ் மாவட்டத்தை மாற்றி தமிழ் மாவட்டம் எல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு தமிழீழத்தை மாற்றி இலங்கை ஒரு வருஷத்துக்கு மாற்றின உடனே இலங்கையிலேருந்து தீய உலகத்துக்கெல்லாம் பரவி உலகமே மாற்றம் அடையணும். உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதருக்கும் எங்கெங்கே இருக்கணுமோ உணவு, உடை, உரை, கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு கிடைக்க வழியை நான் சொல்கிறேன். மற்றது வந்து என்ன மாதிரி வழி என்று சொன்னால் உலகம் எல்லாம் இந்த அரசியல்வாதி சொத்து கணக்கை தங்களோட அரசியல் காலம் மட்டும் அந்த அரசியலை ஒப்படைத்து விட்டு பணி செய்யணும்னு சொன்னால் புல விட்டு அடுத்த அரசு எடுத்துடும். அடுத்த அரசு எடுத்துடும்ன்றதுக்காக அந்த சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைக்கணும். இதை வந்து நாங்கள் யாழ் மாவட்டத்திலேருந்து ஆரம்பிப்போம். யாழ் மாவட்டத்தில் இந்த டிக்டாக்ல வந்து இதை வந்து பகிரங்கப்படுத்துங்க. பெண்கள் குறிப்பாக உங்களுக்கான உங்களுக்காகத்தான் நான் கழிச்சு கொண்டே இருக்கிறேன். ஒரு ஆண் வந்து இருக்கலாம் இல்லாமல் போல நீங்கள் குழந்தையை பெற்றெடுத்தே தீரணும். இதை நீங்கள் எவ்வளோ தூரம் என்னால் விளங்கப்படுத்த இல்லாமல் இருக்குது, அதான் பிரச்சனை. இந்த உணர்வை வந்து என்ன மாதிரி உங்களுக்கு தமிழில் தூய தமிழ்லேயே என்னால் சொல்லிக்கொள்ள இல்லாமல் இருக்குது. படிக்கல, நான் ஆரம்ப படித்தேன்னா அதால் அதெல்லாம் விட்டுடுவோம். விட்டுட்டு இந்த டிக்டாக்ல யாழ் மாவட்டத்தில் ஒரு பத்து லட்சம் ஜனம் தான் வரும். ஒரு ஒரு லட்சம் ஜனத்துக்கு இதை பரப்பினா சரி, பெண்கள் பெண்களை தான் தேர்ந்தெடு வாக்கு போடணும். பெண்கள் வந்து யாருக்கும் ஆண் ஆணுக்கு வாக்கு போடக்கூடாது, பெண்ணுக்கு தான் வாக்கு போடணும். போடைக்க இப்படி ஒன்றை சொல்லி போடுங்க. யாழ்ப்பாணத்தை டக்குண்டே மாற்றலாம். அரசியல் நீங்கள் வந்து சொத்து கணக்கா அக்கா தங்கச்சி சொத்து கணக்கை நீங்கள் வந்து நீங்கள் ஒப்படைச்சிட்டு யார் நீங்கள் பெரிய விருப்பமாக அவியலை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி ஒரு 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 பதினெட்டு வயசு கடந்த ஒரு ஒரு பெண்ணை வந்து படித்த ஒரு பெண்ணை தெரிஞ்செடுங்க. தெரிஞ்செடுத்துட்டு மக்களுக்காக இவ்வளவு வீரங்கள் அதுகள் தியாகங்கள் செய்த தமிழீழத்தில் நடந்த பூமியில் எத்தனை பேர் தயாராக இருக்கணும். அப்படி நீங்கள் யாழ் மாவட்டத்தில் வந்து எடுத்து காட்டா ஒரு வீர பெண் ஒன்று வேற நீங்கள் வழி செய்யுங்க. இந்த டிக்டாக்ல பகிரங்கப்படுத்தி பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தி பெண்கள் கட்சி ஒன்று சொல்லி இருக்கணும். அந்த கட்சிக்கு வாலி என்னது என்ன பொறுத்தவரை என்ன சரியான ஒரு சின்னமாக இருக்கு. ஏன்னா வாலியை கீழே வரும் தண்ணி எழுது, மேலே எடுத்து கொண்டு வந்தால் தண்ணியை தருது. அப்போ வாலி வந்து அதே போல் அந்த அமைச்சரும் இருக்கணும். நாம் தமிழ் மக்கள் சொல்கிறத பார்லமெண்டத்தில் போய் சொல்லணும், அங்கே அவங்க சொல்கிறத எங்களுக்கு வந்து சொல்லணும். இப்போ அநேகமாக யாழ்ப்பாணத்தை ஜனம் என்ன சொல்ல மாமியை எடுக்கணும்னு சொன்னால் அவர் அங்கே சொல்கிறான்னு விட்ட வேலை அவங்க சொல்கிறத மக்கள் சொன்னோன்னு மக்கள் முடிவெடுப்பினோம். மற்ற அடுத்த குறிப்பாக வந்து அந்த சிங்கள பொழுது இருக்கவே தேவையில்லை. தமிழ் கதைக்கிற இடத்துல அது சவுத் ஏசியாவில் பெரிய பெரிய லைப்ரரியும் அப்படி அறிவார்ந்த ஒரு சமூகம் உள்ள இடத்துல பொலிசுக்கு ஆள் இல்லையா? இந்த சிங்கள பொலிசு உடனே எடுக்கணும் பண்ண சொல் மக்கள் சொல்ல போய் சொல்லணும், அவங்க சொல்ல சொல்லணும், மக்கள் முடிவெடுக்கணும். இதை நாங்கள் என்ன சொன்னோம்னா தமிழ் மாவட்டங்களை வந்து முதல் இந்த அரசியலை யாழ்ப்பாணத்தில் மாற்றி தமிழ் மாவட்டத்தை டக்குன்னு மாறிடும். எல்லாமே நாங்கள் கதைக்கிற வடக்கு கிழக்கு அங்கே மட்டக்களப்பு திருவண்ணாமலை மாறிடும், டக்குன்னு மாறிடும். அங்கே சிங்கள மக்கள் வந்து பாப்பினம் இப்படி ஓ அரசியல் அரசியலான செய்யலாங்கள பிரச்சனை. யாரை பார்த்தாலும் ஜனாதிபதியை பார்த்தா என்ன எல்லாம் சொத்து வச்சுக்கிறாங்க காசு வச்சுக்கிறான்னு சொல்லி ஓ இது நல்ல விஷயமே தமிழ் மக்கள் அரசியல்னு சொல்லி இலங்கை ஜனாதிபதி சொத்து கணக்கு அரசியலை ஒப்படைக்கிற நிர்பந்தத்துக்கு வரைக்கும் இலங்கை வந்து மாறிடும். என்னன்னு சொன்னால் மாறிடும், அது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு. அப்போ இலங்கையிலேருந்து தீய உலகத்துக்கு பிறகு அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த தீ உலகத்துக்கு பிறகுனுடைய உலகமே பிறகு ஒரு ஜனநாயகத்திலிருந்து இந்த அரசியல் மாற்றம் கொண்டு வருது. அரசியல்வாதி இந்த அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் கூடி தன் சொத்து கணக்கை ஒப்படைச்சு எழுதிட்டு தான் பிளவு விட்டு அரசு எடுக்கலாம் என்று எழுதிட்டு வேற ஒன்று மட்டும் சொன்னால் ட்ரம்ப் எல்லாம் பிளவுட இயலாது. அப்படியான நிர்பந்தத்துக்கு வர உலகம் இதை வந்து வரவேற்று இதை நல்ல விஷயம்னு சொல்லி உலகம் வரும். உலகம் இப்படி ஒரு புரட்சி மாறினோடனே இப்போ தமிழால் தமிழினத்தால் இப்படி வந்த உடனே என்ன நடக்கும்? இலங்கை மாறின உடனே ஓகே நாங்கள் வந்து எங்களோட தனித்துவம் நாங்கள் தமிழீழம் அது இதன்னு தனி வாக்கெடுப்பில் ஐநா சபையில் கூட நாங்கள் முறையிடலாம், தனி வாக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்லி விரும்பினா மக்கள் பிரியட்டும், விருப்பம் இல்லை புலம்பெயர்ந்த மக்கள் தப்பிட்டினோம். அங்கே இருக்கிற மக்கள் விரும்பினா வந்து முதல் வந்து இந்த உரிமையும் அதிகாரம் இருக்கணும். என்ன விரும்பினா இப்போ யூகேல ஸ்கொட்லாந்துக்கு வந்து அதிகாரம் இருக்கு, விரும்ப பிரியலாம் விரும்பினா இருக்கலாம்ன்ற போல அந்த நிலப்பாட்டை கொண்டு வரணும். மற்ற உலகத்தால் ஒரு பரிசு ஒன்றை ஒரு தீ ஒன்றை வாங்குவோம். அந்த ஒற்றுமை வந்தோடனே நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களே அதை நாங்கள் வந்து அதை ஏர்போர்ட்டுகள் அதுகள் எல்லாத்தையும் போட்டு அந்த தீவை வந்து தமிழையும் மரணித்த மாவீரனையும் போற்றி போல அதை இதண்டுவோம். அதை ஒரு வாங்கி ஒரு நாடாக வாங்குவோம். இப்போ ஃப்ரான்ஸில் வாங்கினா அதில் ஃப்ரெஞ்சு மொழி செகண்ட் மொழி, எங்களோட ரெண்டாவது மொழி தமிழ் மொழியாக இருக்கணும் என்ற போல். இப்போ நாங்கள் பிரிட்டிஷ்லேருந்து கேட்டால் இங்கிலீஷ் ரெண்டாவது மொழி தமிழாக இருக்கணும் என்ற போல் வாங்குவோம். இதை வந்து திருப்பம் சொல்கிற இந்த பதிவு வந்து தமிழ் ஈழத்திலையும் தமிழ் மக்களையும் தமிழ் இனத்துக்காகவும் தோள் கொடுக்க துணை நிற்க தயாராக இருக்க நிறைய டிக்டாக் நேயர்கள் இருக்கு இருக்கிறீர்கள். இது நான் கதைச்சதை வந்து நீங்கள் சரியான முறையில் தெரிஞ்செடுத்து இதை வந்து யாழ் மற்ற மாவட்டங்களை விட்டுட்டு ஒரு இடத்துல நெருப்பு வைக்கிறது. தலையில யாழ்ப்பாணம் தெரியுது. அப்போ தலையில இருந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இதை டிக்டாக் மூலம் தீயா பரப்புங்க. பெண்கள் கேட்டால் கட்டாயம் விடாங்க. ஏன்னு சொன்னால் உங்களோட குழந்தைகளுக்கு வந்து இப்போ ஐரோப்பாவில் கொடுக்குறாங்களே, வேற உங்களுக்கு தெரியும் என்ன ஐரோப்பாவில் இருக்கிறாங்கெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு. அதே போல் உங்களோட இனசனத்துக்கு கட்டாயம் வரணும் தான். அதுதான் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து என்ன செய்கிறோம், முளைச்சி இனசனத்தை தான் நான் பார்க்க நினைக்கிறோம். அதை நினச்சி தான் கவலைப்படுறோம். என்ன அங்கே நல்லா இருந்துட்டால் நாங்கள் இன்னும் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன நாங்கள் வந்து அங்கே வந்து சொந்த எத்தனை பேருக்கு நாங்கள் கொடுக்குறது, அங்கே சந்தோஷம் இல்லாமல் இருக்க நாங்கள் சந்தோஷமாக இருக்க இயலாது. அப்போ நீங்களும் எத்தனை பேருக்கு கண்டு கொடுக்க இயலும், கொடுக்க இயலாது. கொஞ்சம் ஜனம் யாழ் மாவட்டத்தை மாற்றி இதை பார்க்குற நேயர்கள், இதை டிக்டாக்ல நீங்கள் வந்து பார்க்குற நேயர்கள்னு சொன்னால் இந்த தமிழ் ஈழத்திலையும் தமிழ் மக்கள்லையும் தமிழ் இனத்திலையும் பற்றுள்ள நிறைய மக்கள் வந்து நிறைய நேருக்கு நேர் நிற்க தயாராக இருக்கிற மக்கள் இதை வந்து சரியான வழி என்று எடுத்தால் இந்த அரசியல் பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு போடணுமென்றதை உங்களோட முறைப்படி அதை நீங்கள் டிக்டாக் மூலம் பகிரங்கப்படுத்தி மற்றது சொத்து கணக்கு அரசியல் ஒப்படைக்கணும். அப்போ தான் மக்களுக்கு நம்பிக்கை வருமென்றதை யாழ்ப்பாணத்தை டக்குன்ற சின்ன இடம் மாற்றின உடனே அங்கெல்லாம் மாறிடும். தமிழ் மாவட்டம் எல்லாம் சிங்கள மாவட்டங்கள் இதெல்லாம் டக்குன்று மாறிடும். மாறினோடனே இலங்கையிலேருந்து தீயா வந்து உலகத்தை போய் உலகத்தையே நாங்கள் விடுதலை கொடுப்போம். அமைதி, சாந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உலகம் எல்லாம் பெறட்டும். எல்லாருக்கும் எல்லாம் அரசியல் மாற்றம் வந்தோடனே எல்லா மக்களும் நிம்மதி அடைஞ்சோடனே இந்த கேடு கெட்ட இதுகளை எல்லாத்தையும் கொண்டு போய் பூமியை எல்லாம் தமிழாளாக ஆகட்டும். இந்த அறிவியல் அணுகுண்டுகள் அதுகள் இதுகளை கொண்டு அந்த வழியில கொட்டட்டும். மூத்த மொழி தமிழாளாக ஆகட்டும். மூத்த மொழி தமிழ். இப்போ நான் கதைச்சாலும் நான் மூத்த மொழி ஆதி மொழி பழைய குடிமகன் நான் கதைக்கிறேன். எனக்கு படிப்பு தேவையில்லை. இந்த மரபணியிலே இருக்குது படிப்பு. படிப்பு வேறு, அறிவு வேறு. மரபணியிலே அறிவு இருக்குது. இவ்வளவு நான் வந்து ஆறாம் வகுப்பு கூடி இந்த பிரச்சனை காலத்துல இருந்து அப்படியே ஒழுங்காக படிக்கல. ஒரு அஞ்சு பள்ளிக்கூடத்தில் படிச்சு நான் கதைக்கிறேன். இவ்வளோ வெளிநாட்டில் இவ்வளோ இருக்கிறீங்க. உங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் இங்கிலீஷில் சொல்லி கொடுத்து உலகத்தையே வந்து இங்கிலீஷில் வந்து வேறு வேறு மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி மொழிபெயர்த்து எல்லா மொழியிலையும் பரப்பி அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியல் படைத்து விட்டால் உலகத்துக்கு விடுதலை கிடைக்கும்ன்றதை உங்களோட பிள்ளைகள் மூலம் அந்த செயற்பாட்டையும் செய்யுங்கோ. உலகத்தையே மாற்றி அமைப்போம். நல்லா இப்போ அங்கே புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இந்த யாழ்ப்பாணத்தை வந்து மூன்று மாதம் காலம் பண்ணி கூட எடுக்க இயலாது, எடுக்க இயலாது. மூன்று மாதத்துக்கு யாழ் மாவட்டம் இதை கேட்ட உடனே நீங்கள் உங்களோட பேர்லேயே உங்களோட இதுகளை பிறப்புற செய்யுங்க. ஆறு மாதத்துக்கு தமிழ் மாவட்டம் எல்லாம் தமிழீழம் மாவட்டம் எல்லாம் மாறணும். மாறினோடனே இலங்கை வந்து சிங்கள மக்கள் மாறியே தான் தீரும். இலங்கை ஒரு வருஷத்துக்கு இலங்கை அரசு புரட்சி போல இருக்கிற அமைச்சரை தூக்கி எறிஞ்சு புதுசாக எல்லாம் புதுசாக போட்டு இலங்கையிலேருந்து உலகத்துக்கு தீயாய் இப்படி ஒரு அரசியல் முறை அரசாட்சியிலேருந்து மக்களாட்சி வந்துட்டு மக்களாட்சியிலேருந்து நல்ல மக்களாட்சி நல்ல ஜனநாயக ஆட்சி ஒன்று சொல்லி உலகத்துக்கு தீயா பரவட்டும். தீயா பரவினோடனே உலகம் எங்கும் நீங்கள் வந்து சின்ன ஒரு ரூபா காசு, ரெண்டு ரூபா காசு, அஞ்சு ரூபா, பத்து ரூபா காசு என்ன இதன்றோம். கோடி காசு இருந்தால் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஆயிரம், லட்சம் எல்லாம் நத்திங். அதே போல் உலகம் எல்லாம் தீயா தமிழ்.